அதாவது ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆணவமாக பேசிக்கிட்டு இருக்கார். மும்மொழி திட்டத்தை இந்தியாவின் இதர பகுதிகளெல்லாம் ஏற்றிருக்கும் பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏற்க மறுப்பது ஏன்? அதை ஏற்காத வரை கல்விக்கான நிதியை நாங்கள் தரமாட்டோம் என்று மிகுந்த அகந்தையோடு பேட்டி கொடுத்திருக்கிறார். உண்மை என்னன்னா, இந்தி பேசுகிற மாநிலங்களில் மும்மொழி திட்டமே கிடையாது. பல பள்ளிகளில் ஒரு மொழி திட்டம்தான் இருக்குது. இந்தி மட்டும்தான் இருக்குது இந்தி பேசுகிற மாநிலங்களில். சில பள்ளிகளில் இந்தியும் ஆங்கிலமும் இருக்குது. சில பள்ளிகளில் மும்மொழி இருக்குது. அந்த மூன்றாவது மொழி என்ன தெரியுமா? சமஸ்கிருதம். ஆக நமக்கு தான் மும்மொழி திட்டம் என்று இவர் சொல்கிறாரே ஒழிய, இந்தி பேசுகிற மாநிலங்களில் இந்தி மட்டுமே இருக்கிறது. இத்தகைய அநீதியை பிற மாநிலங்கள், இந்தி பேசுகிற மாநிலங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டின் மீது மட்டும் இந்தியை திணிக்க பார்க்குறாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கேந்திரிய வித்தியாலயங்கள் எனப்படுகிற அந்த பள்ளிகளிலாவது ஒழுங்காக அந்த மும்மொழி திட்டம் அமுலாக்கப்படுகிறதா? இப்போ தகவல் அறியும் சட்டத்தின்படி கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கு பதில்கள் வந்திருக்கு. இது ஆதாரபூர்வமாக செய்தி. அதில் இப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் 49 கேந்திரிய வித்தியாலயங்கள் இருக்கின்றன, அதாவது ஒன்றிய அரசினுடைய பள்ளிகள். இதில் தமிழ் ஆசிரியர்களே இல்லை. ஆனால் யார் இருக்காங்கன்னா 100 இந்திய ஆசிரியர்கள் இருக்காங்க, 53 சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருக்காங்க. இது என்னய்யா அப்படின்னா, அந்த பாடத்திட்டம் எப்படி இருக்குன்றால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்தியாலயங்களில் வகுப்பு 6 முதல் 8 வரை சமஸ்கிருதமும் இந்தியும் கட்டாய பாடங்கள். 6ஆம் வகுப்புக்கு பிறகு தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி, அந்த மத்திய அரசு பள்ளியில் தமிழ் கட்டாய பாடம் இல்லை. அதனால் தமிழ் ஆசிரியர்கள் போடலை. அப்போ தமிழ்நாட்டிலேயே நீங்கள் மும்மொழி திட்டம் என்று நீங்கள் சொல்வதில் தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது. அப்போ இங்கே நீங்கள் நடத்துகிற பள்ளியிலேயே தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது என்றால் உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லி தருவீங்களா? மும்மொழி திட்டம்ங்கிறீங்கல்ல உங்களுடைய புதிய கல்வி கொள்கையின்படி. மத்திய பிரதேசத்தில் தெலுங்கு சொல்லி தருவீங்களா? ராஜஸ்தானில் கன்னடம் சொல்லி தருவீங்களா? குஜராத்தில் மலையாளம் சொல்லி தருவீங்களா? நான் உதாரணத்துக்கு கேட்குறேன். எங்கேயும் ஒன்றும் இல்லைங்க. மும்மொழி திட்டம் ரொம்ப அற்புதமான திட்டம் என்று தமிழ்நாட்டின் மீது தான் திணிக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், மும்மொழி திட்டம் என்பது ஒரு மோசடி திட்டம், தேவையற்றது. இன்னொரு விஷயம் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி மும்மொழி திட்டத்தை ஏற்க மறுப்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. என்ன கொடுமையா இருக்கு! அரசியல் சாசனத்தில் எங்க அப்படி இருக்காத முதலமைச்சர் கேட்கிறார். நான் இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறேன். 1975க்கு முன்பு, அவசர நிலை காலத்துக்கு முன்பு கல்வி என்பது மாநில அதிகார பட்டியலில் தான் இருந்துச்சு.
இப்பவும் கூட அது ஒன்றிய அதிகார பட்டியலுக்கு போகலை, ஒத்திசைவு பட்டியல் என்கிற ரெண்டுக்கும் பொதுவான ஒரு பட்டியலில் தான் இருக்குது. அப்படி என்றால் ஒரு மாநிலம் தனக்கென ஒரு கல்விக் கொள்கையை வகுத்து கொள்ள முடியும், தனக்கென ஒரு மொழி கொள்கையை கொண்டிருக்க முடியும். இதுதான் அரசியல் சாசனம் சொல்லுது. ஆனால் ஒன்றிய கல்வி அமைச்சர் அடிச்சு விடுறாரு, இந்த மாதிரி இருமொழி கொள்கை தமிழ் ஆங்கிலம் என்று தமிழ்நாட்டில் இருப்பது அரசியல் சாசன விரோதமானது. இவருடைய பேச்சு தான் அரசியல் சாசன விரோதமானது. அதை விட என்னங்க கொடுமை? ஏங்க நீங்க ஒரு கொள்கையை சொல்றீங்க, தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு தனித்த கொள்கை இருக்கு. இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறேன், இப்பொழுது ஆளுகிற திமுக மட்டுமல்ல, ஏற்கனவே அவ்வப்பொழுது ஆண்டு வந்த அதிமுகவுடைய கொள்கையும் கூட இருமொழி கொள்கை தான். அண்ணாவின் கொள்கை மட்டுமல்ல, கலைஞரின் கொள்கை மட்டுமல்ல, ஸ்டாலின் ஐயாவுடைய கொள்கை மட்டுமல்ல, அதிமுகவுடைய முதலமைச்சர்களாகிய எம்ஜிஆருடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய கொள்கையும் இருமொழி கொள்கை தான். அப்படி என்றால் அதனால தான் இன்னைக்கு பாருங்களேன், இவருடைய பேச்சுக்கு எதிராக எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க அவங்க கோணத்தில் சொல்லியிருந்தாலும் இந்த மோசமான ஆணவமிக்க நிதி தரமாட்டேங்கிற பேச்சை ஒன்றிய பாஜக அமைச்சருடைய பேச்சை ஆதரிக்கிறது ஒரே கட்சி தான், அது தமிழ்நாட்டு பாஜக தான். அந்த அளவுக்கு அவங்க தனிமைப்பட்டு போயிருக்காங்க. ஆகவே மிகப்பெரிய அநீதியை, அநியாயத்தை தர்மேந்திர பிரதான் செய்திருக்கிறார். அவருடைய பெயர் தர்மேந்திர பிரதான், ஆனால் இந்த விஷயத்தில் அவர் அதர்மேந்திர பிரதானாக இருக்கிறாரே என்பதுதான் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய வருத்தம். நிச்சயமாக தமிழ்நாடு அவருக்கு தக்க பதிலடியை தரும். இந்த பேச்சை அவர் உடனடியாக விலக்கி கொள்ள வேண்டும். இருமொழி கொள்கை என்கிற தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒட்டுமொத்தமான அந்த சிந்தனைக்கு எதிராக அவர் பேசக்கூடாது, அதை காண்பித்து நிதியை தரக்கூடாது என்பது அநியாயம், அக்கிரமம். நிச்சயமாக தமிழ்நாடு இதை சகிக்காது.